இனிய நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது வாழை இலையின் மருத்துவ பயன்கள் பற்றித்தான். தமிழர்களின் கலாச்சாரத்தில் முக்கிய பங்கு வாழை இலைக்கு உண்டு. வீட்டிற்கு வரும் விருந்தினர்களுக்கு வாழை இலையில்தான் வடை பாயசத்துடன் விருந்தளிப்பார்கள். பாரம்பரியத்தோடு தொடர்புடைய வாழை இலை கோவில் திருவிழாக்கள், விசேஷ நிகழ்ச்சிகள், விருந்துகள், திருமணம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் உணவு பரிமாறும் வழக்கமும் தமிழகத்தில் வாழை இலையை பயன்படுத்தாத விருந்தே இல்லை என்றும் சொல்லலாம். நம் முன்னோர்கள் வாழ்க்கை முறையில் எத்தனை சிறப்பு அம்சங்களை வகுத்து நாம் முறைப்படி உணவு உண்டு வந்தாலே நோயின்றி வாழலாம் என முறைப்படுத்தி உள்ளனர். வாழை இலை என்பது உணவை உண்பதற்கான ஒரு பொருள் மட்டுமல்ல, அதில் எண்ணற்ற மருத்துவ குணங்களும் உண்டு. வாழை இலையில் உண்ணும்போது நோய்கள் வராமல் தடுக்கப்படுவதுடன் பல நோய்களுக்கும் நிவாரணம் கிடைக்கும். இதை நவீன ஆராய்ச்சிகளே ஒப்புக்கொள்கிறது. வாழை இலையில் சூடான உணவை பரிமாறும் போது உணவுக்கு குறிப்பிட்ட வாசனையும் சுவையும் அதிகரிக்கிறது மற்றும் ஆரோக்கியமானது. வாழை மரம் மிகப்பெரிய மூலிகை மரமாகும். அதிலிருந்து பெறப்படும் வாழை இலையின் நன்மைகள், ஊட்டச்சத்துக்கள் பற்றி பார்ப்போம். வாழை இலையின் ஊட்டச்சத்துக்கள்: கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, லிக்னின், ஹெமி செல்லு செல்லுலோஸ், பெக்டின், டானின்கள், செல்லுலோஸ், செலினியம், பொட்டாசியம், கால்சியம், வெளிமம், பாஸ்பரஸ் ஆகியவையாகும். வாழை இலையின் நன்மைகள். வாழை இலை ரசாயன கலப்பு இல்லாதது, இயற்கையானது. வாழை இலையில் சாப்பிடுவதால் உயிராற்றல் பெருகும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் லிக்னின் அதிகமாக இருப்பதால் உடல் செல்களின் சிதைவு ஏற்படாமல் இளமையுடன் அதிக நாட்கள் இருக்க வைக்கும். இதில் உள்ள பாலிபினால்கள் நமது செல்களில் உள்ள டிஎன்ஏவை கதிர்வீச்சிலிருந்து பாதுகாக்கிறது. இதில் பாலிபினால்கள் இருப்பதால் தொடர்ந்து சாப்பிட புற்றுநோய் வராது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள் வாழை இலையில் உணவை சாப்பிடும்போது இதிலுள்ள குளோரோஃபில் எனும் வேதிப்பொருள் உணவை நன்கு செரிமானப்படுத்துகிறது. மேலும் வயிறு மற்றும் குடல் பகுதிகளில் இருக்கின்ற புண்ணை ஆற்றுகிறது. தீக்காயம் பட்டவரை வாழை இலையில் படுக்க வைப்பதை பார்த்திருக்கிறோம். வாழை இலையின் குளிர்ச்சியும் அது வெளியிடும் ஆக்சிஜனும் தீப்புண்ணுக்கு இதமாகவும் விரைவில் காயங்களை ஆற்றக்கூடியதாகவும் இருக்கிறது. வாழை இலை தோலில் ஒட்டாது மற்றும் நோய் தொற்றை ஏற்படுத்தாது என்பதாலேயே தீக்காயம் ஏற்பட்டவர்களுக்கு வாழை இலையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
பச்சிளம் குழந்தைகளுக்கு உடலுக்கு நல்லெண்ணெய் பூசி வாழை இலையில் கிடத்தி சூரிய ஒளியில் படுக்க வைப்பதால் சூரிய ஒளியில் இருந்து பெறப்படும் விட்டமின் டியும் இலையிலிருந்து பெறப்படும் குளுமையும் குழந்தைகளுக்கு தோல் நோயிலிருந்து பாதுகாக்கும். காயம் புண்களுக்கு தேங்காய் எண்ணெய் தடவி வாழை இலையில் கட்டு போட குணமாகும். சொரியாசிஸ், தோல் அழற்சி, கொப்பளங்கள் பாதிக்கப்பட்ட இடத்தில் வாழை இலையை அரைத்து மருந்து போல தடவி கட்டி வைக்க குணமாகும். கிருமிகள் அழியும். வாழை இலை சிறுநீரகம், விதைப்பை தொடர்புடைய பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்கிறது. வாழை இலையில் உணவு பரிமாறும் போது அந்த இளம் சூட்டில் வாழை இலை லேசாக சூடாகி இலையின் பச்சையத்தில் உள்ள பாலிப்பினால் நாம் சாப்பிடும் உணவில் கலந்துவிடும். அதிலுள்ள சத்துக்கள் உணவுடன் சேர்ந்து கிடைக்கப் பெறுகின்றன. இதனால் உணவின் ருசியும் மணமும் ஆரோக்கியமும் கூடும். உணவு மூலம் ஏற்படும் நோய்களின் அபாயமும் குறைகிறது. வாழை இலையில் சாப்பிடுவதால் இளநரை வராமல் தலைமுடி கருப்பாக இருக்கும். வாழை இலை கிருமி நாசினியாகும். நச்சு கிருமிகளை எதிர்க்கும் தன்மை கொண்டது. பாம்பு கடிக்கு வாழை இலைச்சாறு கொடுத்தால் நச்சு முறிந்து விடுகிறது. தினமும் வாழை இலைச்சாறு சாப்பிட்டு வந்தால் இருமல் மற்றும் சளி குறையும். கண் தொற்று ஏற்பட்டால் வாழை இலையை கண்களின் மேல் வைத்திருக்க குறையும். பாரம்பரிய மருத்துவத்திலும் ஆயுர்வேத மருத்துவத்திலும் வாழை இலை குளியல் மூலம் உடலிலுள்ள நச்சுக்கள் அகற்றப்படுகிறது. சின்னம்மை படுக்கை புண்ணுக்கு வாழை இலையில் தேன் தடவி தினமும் சில மணி நேரம் படுக்க வைக்க குணமாகும். சுவையின்மை உடையவர்கள் வாழை இலையில் தொடர்ந்து சாப்பிட அறுசுவையும் உணரும் தன்மை ஏற்படும். உடல் பலமடையும், விந்தணுக்கள் பெருகும். வாழை இலையில் தொடர்ந்து சாப்பிட தோல் பளபளக்கும், உடல் நலம் பெறும். மந்தம், வலிமை குறைவு, இளைப்பு போன்ற பாதிப்புகள் நீங்கும், பித்தம் குறையும். வாழை இலையின் பிற நன்மைகள்: திருமண பந்தலிலும் வாழை மரம், இடுகாட்டு பாடையிலும் வாழை மரம், மக்கள் கூடும் திருவிழாக்களிலும் வாழை மரம் என்று எங்கெங்கு காணினும் வாழை மரத்தை வைத்தான் தமிழன். நச்சு முறிவுக்கு அதனை செய்தான். வாழை இலையில் வைக்கப்படும் பூக்கள், காய்கள், பழங்கள், கீரைகள் வாடாது. உணவுகளை வேக வைக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. முன்பெல்லாம் பயணத்தின் போது வாழை இலையில் உணவு பண்டங்களை கட்டி எடுத்துச் செல்வர். ருசி மணம் அப்படியே இருக்கும். வாழை இலையில் சாப்பிட்ட பின் அதனை ஆடு மாடுகளுக்கு உணவாகவோ நிலத்திற்கு உரமாகவோ பயன்படுத்துவர். இதனால் தண்ணீர் தேவை குறைவு, சுற்றுச்சூழலுக்கு மறு சுழற்சியாகும். இதுவரை வாழை இலையின் மருத்துவ பயன்கள் பற்றி பார்த்தோம். பல எண்ணற்ற நன்மைகள் கொண்ட வாழை இலையின் பயன்படுத்தி நலமுடன் வாழ்வோம். தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தாருக்கும் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.